இதை கொஞ்சம் கேளுங்களேன், ஒரு இன்ப அதிர்ச்சி. ஒரு ஸ்டேஷனில் வந்து நான் தண்ணி, ரயில்வே ஸ்டேஷனில் தண்ணி வாங்குறதுக்காக கீழே இறங்குறேன். ஒரு கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் தண்ணி வாங்கணும்னு இறங்குறாங்களோ water பாட்டில், அவங்களுக்கு எல்லாம் தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. தண்ணி குடிங்க குடிங்க குடிங்கன்னு. முதல் முறையாக வந்து இதுவும் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இதுதான் இந்த மாதிரியான ஒரு கண்டென்ட்டை நான் இப்போ தான் பார்க்குறேன். எதுக்கு இவங்க எல்லாருக்குமே தண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா, யாருமே வந்து பாட்டில் தண்ணியை வாங்கி குடிக்க வேணான்ட்டு ஒரு விழிப்புணர்ச்சியாக மானாமதுரை ஸ்டேஷன் இது. மானாமதுரையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல் குழந்தைங்கள்லாம் இதை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. தண்ணீரை விலை கொடுத்து வாங்காதீர்கள்னு ரயில்வே ஸ்டேஷனில் எல்லாருக்கும் தண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. இளம் தலைமுறையினருக்கு இதை கற்றுக் கொடுத்தால் கண்டிப்பாக எதிர்காலத்தை சென்றடையும். நாமும் இனிமேல் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டிலேருந்து வர்றப்பவே தண்ணி கொண்டு வந்துடணும். இந்த பாட்டிலில் விற்கக்கூடிய தண்ணீரை நம்ம வாங்குறதை குறைச்சிக்கிட்டே இருந்தோம்னா, இந்த பாட்டிலில் தண்ணி விற்கிறான்ல இருபது ரூபாய்க்கு, அவன் எல்லாம் நிறுத்திடுவான். நன்றி, அனைவருக்கும் பகிருங்கள்.